ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் அதுக்காக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அட, இதெல்லாம் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு.
ஆமாம் பெரிய பொண்ணு, ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் கலராக ரோஸ் பாரு, எவ்வளோ அழகாக பெருசு பெருசாக இருக்குன்னு.
ஆமா, எல்லாம் நம்ம லக்ஸு சைஸ்லயே இருக்கு. லக்ஸு, உங்க சைஸ்ல அங்க பாருங்க எவ்வளோ ரோஸுங்க இருக்குன்னு.
அட ஆமா, எவ்வளோ பெருசாக இருக்கு பாரு. இங்கே பாரு கோமதி, இங்கே பாரு, இந்த ஒரு ரோஸ் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஆமா லட்சுமி, இவங்க இந்த அளவுக்கு இந்த ரோஸ் எல்லாம் வளர்றதுக்கு என்ன போடுறாங்களோ தெரியலையே. நாம நம்ம வீட்டுக்கு அங்க அந்த பூ வைக்கிற இடத்துல இருந்து அந்த செடியை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சா போதும், அடுத்த ஒரு 4-5 நாள்லயே அந்த செடி ஒண்ணுமே இல்லாம போயிடுது. அங்க இருக்கிற வரைக்கும் போது நல்லா ரோஸ் வந்து நல்லா தளதளன்னு இருக்கு. நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சு என்னதான் பார்த்து பக்குவமா பார்த்து எல்லாம் பண்ணியிருந்தாலும் ஒன்றும் வேலைக்காக மாட்டேங்குது. கோமதிகா, அதுக்கெல்லாம் அவங்க அங்கே இருக்கப்போ செடிக்கு நல்லா டானிக்கு உரங்கிரம் எல்லாம் கொடுத்து வளர்த்துருப்பாங்க, அது நல்லா வரும். நமக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம தண்ணி ஊற்றுறதே 4 நாளைக்கோ 5 நாளைக்கோ ஒருக்கா தான், பின்ன எப்படி நம்ம வீட்டுக்கெல்லாம் வரும்? அப்படி இல்லை சரசு, கோமதி சொல்றது சரிதான். ஏன்னா நானும் 1க்கு 10 தடவை செடிங்களை கொண்டு போய் வைக்கிறது, ஆனால் அது வர்றதே இல்லை. ஒவ்வொரு டைமும் அது அப்படியே இலையெல்லாம் உதிர்ந்து அப்படியே போயிடுது. ஆனால் அவங்க கிட்ட நர்சரியில் இருக்க வரைக்கும் நல்லா இருக்குது. நானும் உரம் பின்ன இந்த முட்டை ஓடு, இந்த தீத்தூள் மிஞ்சி போனது எல்லாமே போடுறேன், ஆனால் எதுவுமே வர மாட்டேங்குதுண்ணா.
அதோட எங்க நிறுத்திட்டீங்க? இன்னும் மீஞ்சு போன சாப்பாடு, கறி குழம்பு இருந்தா அது, பருப்பு குழம்பு இருந்தா அதுவும், இன்னும் கொஞ்சம் கோழி குழம்பு அது இது மீஞ்சு போன எல்லாத்தையும் போட்டா தானே இன்னும் நல்லா வரும்.
அப்படியா பெரிய பொண்ணு, அதெல்லாம் போட்டு நல்லா வருமா? அதான் நான் இவ்வளோ டைம் கொண்டு போய் வச்சு எனக்கு வரல. நான் சும்மா இந்த முட்டை ஓடு அது இது மட்டும் போட சொன்னாங்கன்னு அது மட்டும் தான் நான் போட்டுட்டு இருந்தேன், அதான் வரல போல. சரி, இங்கேருந்து வேணா இனி ஒரு 2 இந்த ரோஸ் கட்டிங் கொண்டு போய் நான் என் வீட்டில் வைக்கிறேன். இப்போ நீ சொல்கிற மாதிரி எல்லாமே போட்டு பார்க்குறேன், வருதான்னு பார்க்கலாம்.
அட லூசு லக்ஸு, இதெல்லாம் போட்டா செடி ஒன்றுத்துக்குமே இல்லாம அழிஞ்சு போயிடும் பாத்துக்கோங்க. அது அதுக்குன்னு உரம் இருக்கு, அதைத்தான் வாங்கி போடணும். அப்படி அதுவும் வாங்கி போட முடியலையா, நீங்க வீட்லயே இந்த காய்கறி வேஸ்ட்டு, பின்ன இந்த நம்ம கட் பண்ற காய்கறி பழ வேஸ்ட்டு அதெல்லாம் வச்சு உரமா பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்னா அதை எடுத்து போட்டோம்னா அதெல்லாம் தான் செடிங்களுக்கு மரத்துக்கு நல்ல ஊட்டச்சத்து.
ஆமாங்க லட்சுமிக்கா, நானும் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். வீட்லேயே நம்ம இயற்கையாக உரம் செஞ்சிடலாமாம்மா. நம்ம வீட்டில் நம்ம கட் பண்ணுறப்ப யூஸ் பண்ணுற இந்த காய்கறி வேஸ்ட்டு, பழ வேஸ்ட்டு, பின்ன இந்த முட்டை ஓடு, இந்த தீத்தூள், அது இது எல்லாமே வச்சு கொஞ்சம் மண்ணை எடுத்து இதெல்லாம் நல்லா கலந்து வச்சோம்னா ஒரு மாதம் ஒரு 20 நாள்ல என்னமோ அது மக்கி நல்லா உரமாயிருதாமா. அதெல்லாம் எல்லா செடிகளுக்கும் போடலாமாம்மா. அப்படி போட்டால் செடிங்கள்லாம் நல்லா தலை தலை தலைன்னு வருமாமா. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த சும்மா வீசுகிறோம் பார்த்தீங்களா, இந்த அரிசி கழுவுன தண்ணியெல்லாம், அதெல்லாம் கூட இப்போ செடிகளுக்கு போடுறாங்கக்கா. அதெல்லாம் அதுலெல்லாம் அவ்வளோ சத்து இருக்காமா. நமக்கே இப்போதான் தெரியுது பாருங்க. ஓ, அப்படிதான் இவங்கெல்லாம் இயற்கை உரம்னு சொல்லி உருவாக்குறாங்க போல. எனக்கும் அது பண்ணணும்னு ஆசைதான், ஆனால் எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் எனக்கு தெரியல. அதனால தான் நானும் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா, இல்லாட்டினாலும் எல்லாம் கழட்டி முடிச்சாச்சு. இந்த ஒரு வேலை மட்டும்தான் பாக்கி. இப்போ ஊருக்கு போன உடனே முதல் வேலையா இதை பண்ணி முடிச்சிடணும். ஏனுங்க மேடம்?
இல்ல பெரிய பொண்ணு, இப்ப இந்த மாதிரி எல்லாம் தான் நல்ல பிஸ்னஸா போயிட்டு இருக்கு. பேசாம நானும் இந்த மாதிரி பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாமான்னு பாக்குறேன்.
ஏது உங்க 3 பேத்துக்காக வெட்டுற அந்த காய்கறியை வச்சு அந்த வேஸ்ட்டை வச்சு நீங்க இந்த உரத்தை உருவாக்கி நல்லா பிசினஸ் பண்ணி வித்து சம்பாதிக்க போறீங்களாக்கும்? அட ஏன் கோமதிங்க மேடம், நீங்க வேற கடுப்பை கிளப்பிட்டு நடங்க நடங்க, நடக்கிறத பேசுவோம்.
ஏன் பெரிய பொண்ணு, அப்ப அப்படி பண்ண முடியாதா?
அதெல்லாம் பண்ணலாம் லக்ஸ், ஆனா அவங்க வீட்டு அளவுக்கு பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ வெளியே விற்கிறோம், இது ஒரு பிசினஸா எடுத்து பண்றோம்னா அதுக்கெல்லாம் நிறைய வேஸ்ட் தேவைப்படும். இப்போ சொல்ல போனா ஒரு 15ல இருந்து 20 வீட்டோட வேஸ்ட், இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போனா அங்க வெட்டுற காய்கறி வேஸ்ட் அந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு வந்து அதெல்லாம் நல்லா ஒரு ட்ரம்லையோ இல்லையோ அதுக்கு அதுக்குன்னு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாதான் அது ஆகும். அப்படிதான் பிசினஸ் பண்ண முடியும். அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்குங்க லட்சுமிக்கா.
இப்ப இங்க எதுக்கு வந்தா நீங்க என்ன பேசி நின்னுட்டு இருக்கீங்க? நாம இங்க பூவை பார்த்து எல்லாம் ரசிக்கலாம் சொல்லி வந்தா இவங்க பாரு என்னென்ன பேசிட்டு இருக்காங்கன்னு. வாங்கக்கா, நேரம் ஆகுது, பிள்ளைங்களே எல்லாத்தையும் சுத்தி பார்த்து முடிச்சுட்டு வந்துருவாங்க போல. நாம இன்னும் இங்கேயே தான் நின்று கதையடிச்சிட்டு இருக்கோம். ஏ உமா, அவங்க என்னத்தையோ பேசிட்டு போறாங்கடி. நம்ம இப்படியே ஒரு ரெண்டு பூவை பறிச்சு நம்ம தலையில வச்சா எவ்வளோ அழகா இருக்கும், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகா இருக்கு பாரு. அது அங்கே இருக்கிறத விட நம்ம தலையில இருக்கிறது தாண்டி அதுக்கு அழகு. இன்னி அதுக்கு அழகு சேர்க்கும்டி, நமக்கும் அழகு சேர்க்கும், அதுக்கான அழகாவும் அது இருக்கும்டி. ஆமாங்கோ, நானும் நினைச்சேன், நீங்க சொல்லிட்டீங்க. எனக்கு இது பார்த்ததுல இருந்து கையெல்லாம் பரபரங்குது, என் கூந்தல் முடியெல்லாம் அப்படி பறந்துட்டு இருக்கு. எனக்கு இதையெல்லாம் பிச்சு என் தலையில அப்படியே வச்சுக்கணும், நல்லா கொத்தா வச்சுக்கணும்னு ஆசையா இருக்குங்கக்கா. என்ன அங்கெல்லாம் போர்டு வச்சிருக்காங்க பாருங்க, அது வந்துட்டு பிக்க கூடாது, பிச்சா ஃபைனுன்னு. அதை பார்த்தா மட்டும்தாங்க பயமா இருக்கு. ஆ சொல்லுங்க கோமதிகா, என்னங்கடி என்னமோ பிளான் போட்டு நின்றுட்டு இருக்கீங்க? பூவை பறிக்கத்தானே, பறிச்சு கிரிச்சு தொலைஞ்சிடாதீங்கடி, அதுக்கு ஃபைன் கட்டணும். கையில் பணம் இருந்துச்சுன்னா பறிச்சு வேணா ஃபைன் கட்டிக்கோங்க. அங்கங்கே கேமரா வச்சிருக்காங்க, அங்கங்கே ஆளுங்க நின்றுட்டு இருக்காங்க, பார்த்து பக்குவமாக இருந்துக்கோங்க. சேச்சா, நாங்கள் அப்படி பறிச்சிருவோமாங்க்கா? நாங்கள் சும்மா பேசிட்டு இருந்தோம். சரி, அது அங்கே பார்க்க அழகா இருக்கே, அதை விட நம்ம தலையில வச்சோம்னா நம்ம தலையில இருந்து இப்போ இருக்கிறத பார்க்க இன்னும் அழகா இருக்குமேன்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம், அவ்வளோதான். கொஞ்சம் கம்முன்னு இருங்கடி, வந்த இடத்துல ஏதாவது பண்ணி தொலைஞ்சிடாதீங்க, எதையாவது பண்ணி மானத்தை வாங்கிடாதீங்கடி. ஆமாம், நாங்கள் தான் இவங்க மானத்தை வாங்குறோம் பாரு.
சரி சரி வாங்க, அடுத்த இடத்துக்கு போகலாம்.
எப்பா சிண்டு, நீ பார்த்து மொல்ல பொறுமையாக விளையாடு சாமி, யார் மேலேயும் போட்டுறாத சரியா? விடு விடு, பையன் பார்த்து தான்க்கா விளையாடுவான். அதுக்குள்ளே அந்த பிசாசு நடுவில் வந்து கத்திட்டு போச்சுன்னா அது பாவம் குழந்தை என்ன பண்ணும்? ஆமாம், குழந்தைங்க இருக்கிற இடம் விளையாடுற இடம் விளையாட்டுக்கு தானே வீட்டுக்குள்ளேருந்து வெளியூருக்கே வர்றது. குழந்தைங்க விளையாடுற இடம் அவ தான் பார்த்து வந்திருக்கணும். அதுவும் இந்த காற்று இந்த பால் அடிச்சதுல ஒரு பக்கமே வலிக்குதுன்னு சொன்னா பாரு. எனக்கு கேட்டோன்னே நானே என்னடா இதுன்னு ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தா அவளை.
நானும் கவனிச்சேன். இந்த வாளால் நமக்கு அடிபட்டாலே இந்த வயசான காலத்தில் நமக்கே வலிக்காது. என்னமோ இறகு மாதிரி பூ மாதிரி இருக்கு அந்த பால். அவ பாரு அடிச்சு ஒரு பக்கமே வலிக்குதுன்னு சொன்னா எனக்கும் அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சுன்னா, என்னடா இது இந்த வயசுக்குள்ள இந்த வயசுல இப்படி சொல்கிறாளே அப்படின்னு. என்னவோ ராக்காயிவோ அந்த புள்ள வந்து இங்கே ஆடின ஆட்டத்துக்கு நிம்மதியாக இருந்த இந்த இடமே ஒரு மாதிரி நிம்மதி இல்லாமல் ஆயிடுச்சு பாத்தியா? ஆமாங்க, நாம் நிம்மதியாக உட்காந்து சத்த நேரம் பேசிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அது வந்து இது பண்ணதில் பாரு, சொன்ன மாதிரி ஒரு மாதிரி இருக்கு கருமஞ்சே. அதுக்கு நாம கால் விழிச்சாலும் பரவாயில்லன்னு அவளுகளோடவே சுத்த போயிருக்கலாம் போல. ஏய் சோனி, எங்கடி அருணும் இந்த சரவணனும் காணோம்? அவனுங்களா பாரு, இன்னி அங்கே யானையை அடக்குறேன்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துகிட்டே நின்றுட்டு இருக்கானுங்க.
எல்லாரும் ஒன்று நோட் பண்ணீங்களா?
என்ன சின்ன பொண்ணு?
ஒன்றும் இல்லை, அந்த ஃபோட்டோ எடுக்க சொன்னோம்ல, அந்த அண்ணாவை பார்த்தீங்களா? ஃபோட்டோ எடுக்க சொன்ன கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ எடுக்காம நம்மளவே பார்த்துட்டு இருந்தது. அதுவும் ஸ்பெஷலாக உங்களை பூஜாக்கா உங்களவே அப்படியே வச்சுக்கண்டு வாங்காம பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தாரு.
ஆமாம் ஆமாம், நானும் பார்த்தேன். ஏய், அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது சின்ன பொண்ணு. அவங்க ஏதாவது அந்த ஃபோனில் ஏதாவது ஸ்க்ரீன் லாக் ஆகிருக்கும், அந்த லாக்கை எடுத்துகிட்டு ஏதாவது பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, அவ்வளோதான். இதெல்லாம் நீங்கள் எதுவும் ஒரு மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு நிற்காதீங்க. ஆமாம், எனக்கு ஒன்றும் இது பெருசாக தெரியலையே. சும்மா பார்த்துருப்பாரு. கரெக்டாக எல்லோரும் ஃபோக்கஸ்குள்ளே இருக்கீங்களா, இல்லை கரெக்டாக சிரிக்கிறோமா கரெக்டாக நிற்கிறோமான்னு பார்த்துருப்பாரு. இதில் என்ன பெருசாக இருக்க வேண்டியிருக்கு? ஆமாம், எனக்கு இது எதுவும் தப்பாக தெரியலையே.
தப்பெல்லாம் ஒன்றும் நான் சொல்லலை, நான் சும்மா சொன்னேன். அப்படி பார்த்துட்டு இருந்தாரே கவனிச்சிங்களான்னு கேட்டேன், அவ்வளோதாம்மா.
ஏ சின்ன பொண்ணு விடு, இவங்களுக்கெல்லாம் அந்த அளவெல்லாம் அறிவு இல்லை. நாம் ரெண்டு பேர் தான் அதை நோட் பண்ணியிருக்கோம், இவங்க ரெண்டு பேரும் அதை நோட்டே பண்ணலை, விட்டுரு. யாருக்கு? எங்களுக்கா இல்லை எனக்கா? எனக்கா அறிவு இல்லைங்கிற நீ? இதிலெல்லாம் நீ இப்போ தான் கற்றுக்குட்டி, நான் இதில் உன்னை விட சீனியர் பார்த்துக்கோ. ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேன். நீங்கள் யாரையோ லவ் பண்ணிட்டு அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னீங்களாமா. பின்ன அந்த பையன் உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாராமா. அதனால தான் இப்போ வேற யாரையோ கல்யாணம் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி நானும் கேள்விப்பட்டேன். ஏய் ஏண்டி சோனி, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? அந்த அக்கா கிட்ட போய் இப்படி பட்டுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி இப்படியா சொல்லுவ? ஏண்டி, நான் சொன்னது ஏதாவது தப்பா? அவங்க நீ நான் தான் இதுலலாம் சீனியரு அப்படின்னாங்க. ஆமாம் இப்படிதானே நான் தெரிஞ்சது எனக்கு சொன்னேன். இதில் என்னடி தப்பு இருக்கு?
ஒன்றுமே தெரியாத மாதிரி சும்மா நடிக்காதடி. இப்படி எல்லாம் பேசினா அவங்க மனசு கஷ்டப்படும் உனக்கு தெரியாதா என்ன? என்னதான் உனக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீ இப்படி எல்லாம் பேசியிருக்க கூடாது, அமைதியாக இருந்திருக்கணும்.
ஏய், நான் சீரியஸாக எதுவும் சொல்லலடி சுஜி. நான் நார்மலாக தான் பேசினேன், நான் சும்மா தான் பேசினேன். நான் வேணா அந்த அக்கா கிட்ட போய் சாரி கேட்டுடுறேன். நான் சும்மா அந்த அக்கா சொன்னதுக்காக நான் இப்படின்னு சொன்னேன். மற்றபடி என்னோட இன்டென்ஷன் எல்லாம் தப்பாக ஒன்றும் நான் சொல்லலடி. அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு அவங்க கஷ்டப்படணும்னு நினச்சி கூட நான் சொல்லலை. நான் நார்மலாக தாண்டி சொன்னேன். நான் வேணா இரு, நான் ஃபஸ்ட்டு போய் அந்த அக்கா கிட்ட சாரி கேட்குறேன்.
சாரி கேட்டால் மட்டும் எல்லாம் சரியாயிருமா? எப்படி பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு அப்போ நீ சாரி கேட்டுருவியா? அப்போ நாங்கள் நானும் உனக்கு என்ன வேணாலும் பேசிட்டு சாரி கேட்டா நீ ஒத்துக்குவியா?
இங்கே பாருடி சோனி, இன்னும் நீ சின்ன குழந்தை இல்லை, நீயும் வளர்ந்துட்ட. ஒன்று பேசுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு 4 தடவை யோசிச்சு பேசு. என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோங்கிறத பார்த்து பேசு. நம்ம பேசுகிறனால மற்றவங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா, அவங்களுக்கு ஹர்ட் ஆகுமா, அவங்க எப்படி நினைப்பாங்களோ அதெல்லாம் 4 விதமாகவும் யோசித்து பேச பழகிக்கோ.
சரிடி, நான் அந்த அக்கா கிட்ட போய் சாரி கேட்குறேன், இரு.
இங்கே பாருடி சோனி, அந்த அக்காவே நடந்தது எல்லாமே மறந்து அவங்க லைஃப்பில் மூவ் ஆன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க இப்போ வேற ஒரு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லியே நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி நாம் எல்லாம் வந்துட்டு வெந்த புண்ணுலேயே வேலை பாய்ச்சுற மாதிரி சும்மா நடந்ததையே சொல்லி சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்திட்டு இருக்கக்கூடாதுடி. நாம தான் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், சரியா?
ம் சரிடி. அக்கா, பூஜாக்கா. ம் சொல்லு சோனி. சாரிங்க்கா, நான் உங்களை ஹர்ட் பண்ணணுங்கிற இன்டென்ஷனில் அப்படி சொல்லலைங்க்கா. நான் சும்மா நார்மலாக நீங்கள் கேட்டதுக்கு நான் ஜாலியாக தான்க்கா சொன்னேன். மற்றபடி நான் தப்பாக எதுவும் மனசில் ஒன்று வச்சு ஒன்றும் குத்தியெல்லாம் பேசலைங்க்கா உங்களை. பரவாயில்ல சோனி, விடு. அக்கா சாரிங்க்கா, என்னை மன்னிச்சிடுங்கக்கா. இனி நான் இந்த டாப்பிக்கே எடுக்க மாட்டேங்க்கா. ஏய் பரவாயில்ல விடு சோனி, நீ நடந்ததை தானே சொல்ல, நடக்காததெல்லாம் ஒன்றும் சொல்லலையே. விடு விடு, பரவாயில்ல, நான் அதெல்லாம் ஒன்றும் தப்பாக நினைக்கல. என்ன நீ டக்குன்னு அப்படி பேசின உடனே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு, அவ்வளோதான். அது கொஞ்ச நேரத்தில் எனக்கு சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு. சாரிங்க்கா, உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறது என்னோட நோக்கமே இல்லை. நான் சும்மா ஏதோ விளையாட்டுக்கு சொல்ல போய் அது இப்படி ஆயிடுச்சு, சாரிங்க்கா. ஏய் லூசு, பரவாயில்ல விடுன்னு சொல்லிட்டேன். நீ இப்படியே சும்மா சாரி கேட்டுட்டு இருந்தேன்னு வை, எனக்கு கெட்ட கோவம் வரும். அப்புறம் நான் இந்த இடத்துல நிற்கவே மாட்டேன், நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன், பார்த்துக்கோ. அப்போ உங்களுக்கு என் மேலே கோவம் எல்லாம் இல்லை இல்லை? நீ இவ்வளோ ஃபீல் பண்ணி சாரி கேட்குற அளவுக்கு இந்த மேட்டருக்கு அவ்வளோ சீன் கிடையாது, ஃப்ரீயாக விடு. சரி சரி வாங்க, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இடத்துக்கு போகலாம், அவனுங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. இப்படியே இங்கேயே நின்று டைமை முடிச்சிடலான்ட்டு இருக்கீங்களா? நாம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே நம்ம அம்மாங்கெல்லாம் பார்த்து முடிச்சிடுவாங்க போல. வாங்க.
எங்க இந்த பொண்ணுங்கள்லாம் காணோம்? இப்போதானே இங்கே தானே நின்றுட்டு இருந்தாங்க. நான் தானே போட்டோ எடுத்து கொடுத்தேன். அதுக்குள்ள எங்க போனாங்கன்னு தெரியலையே. எங்க தெரியும் காணோம். ஓ, எல்லாரும் இங்கே தான் நின்றுட்டு இருக்காங்களா? சூப்பர் சூப்பர். பக்கத்துலயே வச்சுட்டு நான் எங்கெங்கேயோ தேடிட்டு இருந்தேன்.
என்ன இவர் மறுபடியும் இங்கேயே நின்று பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. இவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுக்க சொன்னது தப்பா போச்சு போலயே. நான் சொன்னா இவளுக்கு நம்பவும் மாட்டாளுங்க. இரு இப்போ சொல்லி பார்க்கலாம். இங்க பாருங்க, நான் சொன்னா நீங்கள நம்பவே மாட்டீங்கல்ல. அங்க பாருங்க, நம்ம ஹீரோ வந்து நின்றுட்டு இருக்காரு இங்கே பார்த்துட்டு. நான் சொன்னேன், ஆனா அப்போ நீங்க நம்பவே இல்லை. இப்போ நம்புறீங்களா? பாருங்க, இங்கேயே தான் பார்த்து நின்றுட்டு இருக்காரு.
ஐயோ, என்னது இது? எல்லாரும் நம்மளை இப்படி ஒட்டுக்கா ஒரேடியா திரும்பி பாக்குறாங்க. பாக்குறாங்களா இல்ல முறைக்கிறாங்களா?
இரு, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன். ஐயோ வேண்டாம் சோனி, வேண்டாம், சும்மா இரு. வாங்க நம்ம வேற இடத்துக்கு போகலாம். இங்கே நின்னா தானே பிரச்சனை, இங்கே நிற்கவே வேண்டாம், வாங்க.
அப்பா திரும்பிட்டாங்க. இருந்தாலும் எதுக்கு எல்லாரும் அட் டைம்ல திரும்பி நம்மளை பார்த்தாங்க? என்னவா இருக்கும்? ஒருவேளை கண்டுபிடிச்சிருப்பாங்களோ? ஐயோ, நம்ம மேலே ஏதாவது ஒரு பேட் இமேஜ் வந்திருக்குமோ?
ஏய் விடுடி சோனி, நம்ம வேறு எங்கேயாவது இடத்துக்கு போயிட்டு இருக்கப்ப ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் அப்போ வேணால் பிடிச்சி கேட்கலாம், சரியா?
சரி சரி நடங்க, இப்போ நம்ம வேற இடத்துக்கு போகலாம் வாங்க.
நாம கேட்டப்பவே இந்த அருணும் சரவணன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? அவங்கனால தான் இந்த பிரச்சனை. அவங்க ஃபோட்டோ எடுத்து தர மாட்டேன்னு சொன்னனால தானே எவனோ ஒருத்தனை கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுன்னு சொன்னோம். இப்போ அது ஃபோட்டோ எடுன்னு சொன்ன பாவத்துக்கு அவன் நம்ம பின்னாடியே வந்து நின்றுட்டு இருக்கான்.
ஏய், அவன் நமக்காகத்தான் நம்ம பின்னாடி நிற்கிறான்னு நம்ம எப்படி உறுதியாக சொல்ல முடியும்? அவன் எதுக்காக வேணாலும் நிற்கலாம், சும்மா கேஷுவலாக நிற்கலாம். இது காமன் பிளேஸ் தானே, இங்கே யார் வேணாலும் எப்படி வேணாலும் நிற்பாங்க. அது நாம நமக்குன்னு நம்ம தப்பாக நினச்சிட்டு அவங்ககிட்ட போய் கேட்டோம்னா பின்ன நமக்கு தான் நோஸ் கட் கொடுக்குற மாதிரி அவன் ஏதாவது சொல்லுவான். அதுக்கு வாங்க நம்ம பேசாமல் வேறு இடத்துக்கு போயிடலாம். அங்கேயும் இவன் வந்தானா அப்போ வேணால் பேசிக்கலாம், சரியா?
ஆமா ஆமா, பூஜாக்கா சொல்றது தான் ரைட்டு. சரி வாங்க நம்ம போகலாம், முதல்ல இந்த இடத்த காலி பண்ணலாம்.
இங்க பாருங்க, இப்போ எவ்வளோ ஜில்லுன்னு இருக்குன்னு. கொஞ்சம் நம்ம குளிர ஆரம்பிக்குதுல்ல.
ஆமாம்மா, நைட் ஆக ஆக இங்கே குளிர் வந்துடும், நல்லா இருக்கும். நம்ம ஊர் மாதிரி எல்லாம் வேகாது, இங்கே நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்கும்.
ஹலோ லட்சுமி, என்னம்மா நல்லபடியாக போயிட்டீங்களா? ரூமெல்லாம் எடுத்துட்டீங்களா என்ன? என்ன மதியானம் போயிட்டு கூப்பிடுவீங்கன்னு நினச்சா கூப்பிடவே இல்லை. நானா கூப்பிட்டா தான் உண்டு இல்லையா? வெளியெல்லாம் போயிட்டா புருஷனை வீட்டை எல்லாத்தையும் மறந்துட வேண்டியது.
ஆ ஹலோ சொல்லுங்க. ஆ அதெல்லாம் எல்லாரும் நல்லபடியாக வந்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்களாம் மதியானமே வந்து சேர்ந்துட்டோம். அது வந்துட்டு எல்லாரும் மதியானமாக வந்தோமா, பின்ன இங்கே ரூம் எடுத்து எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு பின்ன எல்லாரும் கிளம்பி இங்கே வர்றதுக்கே நேரம் சரியாக இருந்துச்சுங்க. அதான் கூப்பிடவே முடியல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா. ஆ நான்லாம் சாப்பிட்டேம்மா. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? பிள்ளைங்களாம் சாப்பிட்டாங்களா?
ஆ பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். இப்போ இங்கே இந்த இந்த பொட்டானிக்கல் கார்டன் என்னமோ இருக்குது, அதை தான் சுற்றி பார்த்துட்டு இருக்கோம்.
சரி, பையனுக்கு ரிசல்ட் வந்துருச்சு. எல்லாத்துலேயும் ஜஸ்ட் பாஸ் ஆகிருக்கான் பார்த்துக்கோ. என்னமோ பாஸ் ஆயிட்டனே, அது வரைக்கும் சந்தோஷம். நானே தான் அவன் ஸ்கூலுக்கும் போயும் என்ன கோர்ஸ் தராங்களோ அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி அவன் கூட இருக்கானே அருண், அவனும் அதே நிலமை தான். ரெண்டுமே ஒரே குட்டையில் ஊறின மட்டைங்க தானே, அவ்வளோதான் ஆகியிருக்கானுங்க. அங்கேருந்து எதுவும் கத்திட்டு அடிச்சுட்டு பிடிச்சிட்டெல்லாம் இருக்காத. எதுவாக இருந்தாலும் இங்கே நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம், சரியா?
அட ஆமாம், இன்னைக்கு ரிசல்ட் இல்லை, மறந்தே போயிட்டோம் பாருங்க. அப்படியா? சரி சரி. ஓ அவனுமா? சரி சரி, அப்போ சரிங்க. ஆ
சரிம்மா சரிம்மா சரி. நீங்கள் பார்த்து பத்திரமா இருந்துட்டு பத்திரமா வாங்க, நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்க, சரியா? அப்போ நான் வைக்கட்டா? வைக்கிறேன்.
நீங்கள் எங்கே இருக்கீங்க? வீட்லீங்களா இல்லை வெளியவா?
காலையில் போனது இப்போதாம்மா வரேன் நான். ஆ சரிம்மா, வைக்கிறேம்மா வைக்கிறேன்.
ஆ சரி சரிங்க, சரி வச்சிடுறேன். ஆ என்னங்கக்கா என்னாச்சு? ஏதோ ரிசல்ட் ரிசல்ட்னு பேசிட்டு இருந்தீங்க? ஆமாம், இன்னைக்கு நம்ம பசங்க ரெண்டு பேத்துக்கும் ரிசல்ட் இல்லையா? ரெண்டு பேரும் ஜஸ்ட் பாஸ் தான் ஆயிருக்காங்களாமா. ஓ அப்படியா? விடுங்கக்கா, பாஸே ஆவாங்களோ ஆக மாட்டாங்களோன்னு நினச்சோம். அட்லீஸ்ட் ஜஸ்ட் பாஸ் ஆகுது ஆயிருக்காங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். ஆமாம் என்னமோ போ, இந்த பசங்களை எவ்வளோ தான் படிக்க சொன்னாலும் படிக்கவே மாட்டேங்கிறானுங்க. ரொம்ப விளையாட்டு புத்தியாகவே இருக்கானுங்க, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இருக்கானுங்க. இவனுங்களை என்னத்த சொல்ல.
இதெல்லாம் ரொம்ப யோசிக்கிற விஷயமே இல்லை, அப்படியே ஃப்ரீயாக விட்டுடணும். அவங்கவுங்களுக்கான வயசு வரப்போ அவங்கவுங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிட போகுது.